நம்மளுடைய இந்த கவன ஈர்ப்பாடு பண்ண துவங்கும் பொழுது இதற்கு வந்து நம்மளுடைய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களை தலைமையேற்று நடக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
வரவேற்புரை பரமசிவம் அவர்கள், மாநில கொள்கை வரப்பு செயலாளர் அவர்கள், திருப்பூர்.
வணக்கம். இன்று துவங்க உள்ள கறிக்கோழி உற்பத்தியாளர்களுக்கு விலை நிர்ணயம் செய்து தர கோரி முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அரசு அழைக்க வேண்டும் என்பதற்காக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்கள் தலைமையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற உழவர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் மற்றும் அனைத்து மாவட்டங்களிலிருந்து ஹலோ தம்பி, மைக் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க. மற்றும் அனைத்து மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கின்ற கறிக்கோழி உற்பத்தியாளர்களுடைய அனைவரையும் வருக வருக என்று அன்போடு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கறிக்கோழி வளர்ப்பு அணியின் சார்பாக உங்களை எல்லாம் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
விஸ்வநாதன் ஏனுங்க
எல்லாம் அப்படியே எந்திரிச்சு நின்னுக்கலாங்க. தம்பி மைக் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க. ஏனுங்க அப்படியே எல்லாருமே எழுந்து நின்னுக்கலாம்.
ஈசன் கோஷம் போடலாமா? சரிங்க, நான் போட முன்னாடி வாங்க.
மற்றும் கேரளா அசோசியேஷன்ல இருந்து வந்திருக்கின்ற உழவர்களை முன்னால் வருமாறு அழைக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்த்திடு, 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 வளர்ப்பு கோழி கூலியை, வளர்ப்பு கோழி கூலியை உயர்த்திடு, உயர்த்திடு, நிறுத்திடு, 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 நிறுத்திடு. FCR கணக்கீட்டை, FCR கணக்கீட்டை நிறுத்திடு, நிறுத்திடு. கோழி வளர்ப்பும் விவசாயமே, கோழி வளர்ப்பும் விவசாயமே, உரிமை மின்சாரம் வழங்கிடு, கொடுத்திடு, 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 கொடுத்திடு. கட்டணமில்லா மின்சாரம் கொடுத்திடு, கொடுத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கோழி பண்ணை விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கொடுத்திடு, கொடுத்திடு. தரமான குஞ்சினை, தரமான கோழி குஞ்சினை கொடுத்திடு, குஞ்சினை கொடுத்திடு. ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், அனைத்து விவசாயம் ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், அனைத்து விவசாயம் ஒன்று வருவோம். வழங்கிடு, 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 வழங்கிடு. தரமான தீவனம் கோழி குஞ்சு வழங்கிடு, தரமான தீவனம் கோழி குஞ்சு வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, நடத்திடு, நடத்திடு.
முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திடு.
கொஞ்சம் அந்த பட்டை ஓட்டவங்க முத வரிசைக்கு வாங்க. அந்த பட்டை ஓட்டவங்க எல்லாம் முத வரிசைக்கு வாங்க. இந்த நாம் போட்டவங்க எல்லாம் முத வரிசைக்கு வாங்க. வரிசை கொஞ்சம் பின்ன வாங்க, கொஞ்சம் பின்ன வாங்க. அந்த அட்டை கையில் பிடிச்சிருக்கு முன்னாடி. அந்த அட்டை முன்னாடி பிடி. இல்ல அங்க தள்ள சொல்லு, பின்னாடி
அண்ணா பின்னாடி, பின்னாடி வாங்க. அண்ணா பின்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க.
நீங்கள் அப்படி போயிடுங்க, கேமரா மறைக்குது. அப்படி பாருங்க, பார்த்தா தான் உங்களையும் சேர்த்து எடுப்போம்.
முன்னாடி இருக்கிற மாதிரி கேரளாக்காரங்க கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி வாங்க. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கறிக்கோழி விவசாயிகளை
கறிக்கோழி விவசாயிகளை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே.
கறிக்கோழி விவசாயிகளை
கறிக்கோழி விவசாயிகளை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
உற்பத்தி கூலியாக,
உற்பத்தி கூலியாக,
வளர்ப்பு கூலியாக,
வளர்ப்பு கூலியாக,
கிலோவுக்கு 15 ரூபாய்,
கிலோவுக்கு 15 ரூபாய்
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
நடத்திடு, நடத்திடு,
நடத்திடு, நடத்திடு.
முத்தரப்பு கூட்டத்தை,
முத்தரப்பு கூட்டத்தை
ஆண்டுதோறும் நடத்திடு,
ஆண்டுதோறும் நடத்திடு.
விலை நிர்ணயம் செய்திடு,
விலை நிர்ணயம் செய்திடு.
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்.
கறிக்கோழி பண்ணைகளுக்கு,
கறிக்கோழி பண்ணைகளுக்கு,
கறிக்கோழி பண்ணைகளுக்கு,
கறிக்கோழி பண்ணைகளுக்கு
உரிமை மின்சாரம்,
உரிமை மின்சாரம்
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்.
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு.
FCR முறையை,
FCR முறையை
உடனடியாக நீக்கிடு,
உடனடியாக நீக்கிடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கறிக்கோழி விவசாயிகளின்,
கறிக்கோழி விவசாயிகள்
பத்தம்ச கோரிக்கைகளை,
பத்தம்ச கோரிக்கைகளை
நிறைவேற்ற கோரி,
நிறைவேற்ற கோரி
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தொடங்கியாச்சு, தொடங்கியாச்சு,
தொடங்கியாச்சு, தொடங்கியாச்சு.
கறிக்கோழி விவசாயிகளின்
கறிக்கோழி விவசாயிகள்
ஒற்றுமை தொடங்கியாச்சு,
ஒற்றுமை தொடங்கியாச்சு.
போராட்டம் தொடங்கியாச்சு,
போராட்டம் தொடங்கியாச்சு.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை
கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கிலோவுக்கு 15 ரூபாய்,
கிலோவுக்கு 15 ரூபாய்
வளர்ப்பு கூலியாக,
வளர்ப்பு கூலியாக
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
இல்லையே, இல்லையே,
இல்லையே, இல்லையே.
நிறுத்துவோம், நிறுத்துவோம், கறிக்கோழி விவசாயிகளின் கோரிக்கைகள் வெல்லட்டும்.
நிறுத்துவோம்.
முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, மு.க. ஸ்டாலின் முதல்வர் ஐயா, என்னாச்சு, என்னாச்சு? முத்தரப்பு கூட்டம் என்னாச்சு, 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 என்னாச்சு? வளர்ப்பு கூலி என்னாச்சு? முத்தரப்பு என்னாச்சு? வளர்ப்பு கூலி என்னாச்சு? நிறுத்த போறோம், நிறுத்த போறோம். கறிக்கோழி உற்பத்தியை நிறுத்த போறோம், நிறுத்த போறோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். கம்பெனிகளின் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். கம்பெனிகளின் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, ஒழித்திடு, ஒழித்திடு. சட்டவிரோத எஃப்சிஆர் முறையை, சட்டவிரோத எஃப்சிஆர் முறையை ஒழித்திடு, ஒழித்திடு. வெல்லட்டும், வெல்லட்டும். கறிக்கோழி விவசாயிகளின் கோரிக்கைகள் வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும்.